Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to En Samayal Arayi. இன்றைக்கி நாம் தூக்கி போடக்கூடிய மெடிசனோட கவர், மாத்திரையோட கவரை வச்சு நாம் ஒரு ரீயூஸ் ஐடியா செய்யலாம். வாங்க என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது நாம் டேப்லெட் கவர் மேலே உள்ள அந்த கிளிட்டர் சீட்டை நாம் பிச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது என்ன செய்ய போகிறோங்கிறது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வேஸ்ட்டாக நாம் டேப்லெட் போட்டுட்டு அந்த கவரை நாம் இந்த மாதிரி ரீயூஸ் செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பரான ஐடியாவாக இருக்கும். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நாம் அந்த கவர்லாம் பிச்சாச்சு. இப்போ அந்த ஹோல் இருக்குது பாருங்கள், அதை நல்லா கையை வச்சு நாம் நீவி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த குழி மாதிரி இருக்குல்ல, அதை மட்டும் நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாம் அந்த ஷேப்பில் நாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு அன்ஷேப்பாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதோட அதே ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு கிராஃப்ட்டு தான். டேப்லெட் கவரில் நிறைய இருக்குது, ரீயூஸ் ஐடியாஸ் இருக்குது. பட் நான் இப்போ வந்து இந்த ஒரு ஐடியா மட்டும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வீட்டில் மாத்திரை சோத்துக்கு பதிலாக மாத்திரை சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எங்கள் வீட்லேயும் சாப்பாடு கம்மியாக இருந்தாலும் டேப்லெட்டோ ஒரு டயத்துக்கு 10 மாத்திரை இந்த மாதிரி போடுறவங்க இருக்காங்க. எங்கள் அம்மா தான் அந்த மாத்திரையெல்லாம் போட்டுட்டு மிச்சம் டேப்லெட் கவரை நான் இந்த மாதிரி தான் ரீயூஸ் பண்ணி வச்சுக்குவேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நாம் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மூடி எடுத்துக்கலாம். சின்னதோ பெருசோ எதுவும் உங்களுக்கு தேவையோ அதை எடுத்துக்கோங்க. நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். அப்படியே யூஸ் பண்ணாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நான் கட் பண்ணிவிட்டு இது மேலே அக்ரலிக் பெயிண்ட்டு க்ரீன் கலர் நான் அடிச்சுக்கிட்டேன். ஒரு கோட்டிங்க்கு பதிலாக 2 கோட்டிங் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். இதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம், ஆனால் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
ஸோ எங்கள் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது ப்ரஷ் எடுத்து நான் அக்ரலிக் பெயிண்ட்டு க்ரீன் கலர் அடிச்சுக்கிறேன், அப்ளை பண்ணிக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு கோட்டிங் அவ்வளோவா உங்களுக்கு தெரியாது, அதனால் இதை காய வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு கோட்டிங் கொடுத்துக்கிறேன். இது வந்து லீஃப் மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் புரியும்னு நினைக்கிறேன். இப்போது நாம் வந்து இந்த டேப்லெட் கவரை வந்து இதில் ஒட்டிக்கலாம். ஃபெவி பாண்டு, ஃபெவிக்விக்கு, ஃபெவிகம்மு இந்த மாதிரி எந்த கம் இருக்கோ அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி இது வந்து ரெண்டு ஃப்ளவர் சேர்ந்த மாதிரி மொட்டு மாதிரி மொக்கு மாதிரி வைக்கிறதுக்காக நான் இதை அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போது மார்க்கெட்டில் ஈஸி குவிக்குன்னு ஒரு கம் வந்திருக்கு, அதுவும் ஃபெவி பாண்டு மாதிரி இருக்குது. இப்போது கொஞ்ச நேரம் பிடிச்சிருந்துட்டு விட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். இப்போ நம்ம அந்த டேப்லெட் கவரில் நேராக உள்ள பீஸை நாம் கட் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னாக்கா மகரந்தம் பூ மாதிரி நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மகரந்தம் வச்சா எவ்வளோ அழகாக இருக்கும், அந்த மாதிரி நாம் அதை வச்சு பார்த்து சைஸ் பார்த்து நாம் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உள்ளே இருக்கிற மாதிரி அந்த ரெண்டு ஃப்ளவருக்கும் நடுவில் இருக்கிற மாதிரி அந்த மகரந்த இலையை நாம் மகரந்தம் பூவை நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ புரிஞ்சிருக்கும், இது ஒரு லோட்டஸ் தான். ரொம்ப அழகாக நாம் ஒரு லோட்டஸ் தான் செய்ய போகிறோம். இப்போ நாம் வந்து ஒரு பாட்டில் தண்ணி ஊற்றி ஃப்ளவர் வாங்கி போடுவோம். அந்த டயத்தில் நம்மக்கிட்ட ஃப்ளவர்லாம் இல்லைன்னா இந்த மாதிரி நாம் செஞ்சு அந்த பாட்டில் போட்டு வச்சுக்கிட்டா ரொம்ப பார்க்க சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நாம் அதை ரெண்டு மூணாக கட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் அப்படியே ஒரு நூல் வச்சும் கட்டிக்கலாம், இல்லாட்டினாக்கா கம் வச்சு ஒட்டிக்கலாம். நான் அதில் ஃபிட் ஆகுதான்னு பார்த்துட்டு கம்மு வச்சு ஒட்டிக்கிறேன்.
கொஞ்ச நேரம் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டாக்க அது வந்து ஒட்டிக்கும். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஐடியா தான். இந்த ஐடியா இன்றைக்கி இல்லைனாலும் எப்போயாவது உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒரு ப்ராஜெக்ட் ஸ்கூலில் செஞ்சு கேட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போது நாம் நெக்ஸ்ட் பெட்டலை நாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் கம் வச்சு. இதே போல் நாம் கட் பண்ணி வச்சுருக்க எல்லா டேப்லெட் கவரையும் நாம் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி கம் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒட்டிக்கோங்க. ஆப்போசிட் ஆப்போசிட்டாக ஒட்டிக்கோங்க. இது ஒட்டிட்டு ரெட் கலர் அக்ரலிக் பெயிண்ட்டை அடிச்சுக்கோங்க. உள்ளே அந்த மகரந்தத்துக்கு எல்லோ கலர் அடிச்சுக்கோங்க. மற்ற பெட்டல்ஸ்க்கெலாம் வந்து நீங்கள் ரெட் கலர் அடிச்சுக்கோங்க, அப்ளை பண்ணிக்கோங்க. இது ஃபுல் ஒர்க்கு முடிஞ்சோன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கம்மும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கு. குயிக் ஆஃப் ஈஸி, குயிக் ஈஸின்னு போட்டிருக்காங்க. 25 ருபீஸ் தான் இது. இப்போது நாம் பெயிண்ட் அடிச்சுக்கலாம், ரெட் கலர். என்கிட்ட பிங்க்கு கலர் இல்லை, அதனால் நான் ரெட் கலர் அடிச்சுக்கிட்டேன். பிங்க் இருந்தால் பிங்க்கு அடிச்சிங்கனாக்கா ரியல் லோட்டஸ் மாதிரியே இருக்கும், தாமரைப்பூ மாதிரியே இருக்கும்.
இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து கட் பண்ணாமல், அந்த மூடியை கட் பண்ணாமல் நான் வந்து செஞ்சது. இது மூடியை கட் பண்ணிட்டு செஞ்சது. எவ்வளோ சூப்பராக பார்க்க எவ்வளோ அழகாக தண்ணியில் மிதக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.